ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு உமன்ஸ் டே வந்து அது உமன்ஸ் டேங்கிற ஒரு இதே இல்லாத மாதிரி இருக்குது. அதுக்கு உமன்ஸ்க்கு உண்டான பாதுகாப்பே வந்து இல்லாத மாதிரி இருக்குது.
ஆமா.
ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு கஷ்டம் தெரியும். ஏன்னா இப்போ கண்ணீரோடையும் இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி 2ஆம் தேதி சம்திங் நினைக்கிறேன், அந்த ஆர்த்தின்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த உமன்ஸ் டே நம்ம வாழ்த்து ஒருத்தருக்கு சொல்கிறதுக்கே நமக்கு வந்து அது
ஆமா.
ஆமாம், அது கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா உமன்ஸ்க்கு
எனக்கெல்லாம் இப்போலாம் இந்த சம்பவத்தை ஃபர்ஸ்ட்ல ஒன்றும் தெரில, கோவம் வரும். இப்போ பயம் வருது. ஏன்னா நம்மளும் ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கோம்ல.
ஆமாம், ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டோம். ஆமாம்,
ஒரு படத்தில் லாஸ்ட்டாக ஒரு படம் வந்து சித்தா மூவி, அதில் இதே கான்செப்ட் தானே.
சித்தா இதே ஒன்றுமே திருந்துறதுக்கு வழியே இல்லை.
எத்தனை கான்செப்ட் வந்து என்ன பிரயோஜனம்?
அதை திருந்துறதுக்கு வழி இல்லைன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி, அதாவது எல்லாருமே நார்மலாக கமெண்ட்ல நம்ம வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். அந்த தண்டனை வந்து கண்டிப்பாக அதிகமாச்சுன்னா, தண்டனை அதிகமானாலுமே இந்த மாதிரி கேஸ்களை வந்து ஜென்மங்களை அழிக்க முடியாது. இது வந்து
அது மாதிரி சொன்ன மாதிரி இப்போ எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, எல்லா கேர்ள்ஸ் தான் காரணமே இந்த மாதிரி வர்றதுக்கு அப்படின்னா, உன் குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு?
திருட நாய் பார்த்து திருந்த. ஆமாம் ஆமாம், இல்லை அதுதான் சொல்கிறேன். அது அந்தளவுக்கு வந்து அந்த வெறித்தனமாக இருக்கிறதுக்கு அவன் செத்துடலாமே. அந்த அந்தளவுக்கு வெறித்தனமாக அந்த எந்த இல்லை அந்த தாய், அதாவது பெத்த தாய் மண்டக்குள்ள தோணாண்டாமா அடுத்து நான் பெத்த தாய் வந்து அக்கா தங்கச்சி.
ம். ம். அக்கா தங்கச்சி.
இப்போ நம்ம என்ன சொல்கிறது, சில நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்கா தங்கச்சி அதாவது அந்த ஆடு நாய் அந்த மாதிரி ஜென்மங்களோட சேர்ந்த கேஸு அப்படி கூட விட்டுடலாம். அதே அம்மா மனசில் தோணாதா என்ன?
ம். அம்மா மேலே பாசம் இருந்தா தானே தோணும்.
அந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் இருப்பானுங்க. அவனுங்க வந்து அந்த இப்போ அதாவது அம்மாவை கூட அந்த தாயாக வந்து மதிக்கல, அக்கா தங்கச்சியும் யாரையுமே மதிக்கல. அவனுங்களோட வெறி தீரணும் அந்த அளவுக்கு அந்த மாதிரி வந்து ரொம்ப வெறித்தனமாக இருக்காங்க. சரி, அதை வந்து தண்டனை வந்து கொல்லவும் கூடாது இவனுங்களை வந்து. அதான் அந்த கல்ஃப் கண்ட்ரிலாம் கொடுக்குறாங்களே அந்த தண்டனைகள் கொடுத்தா வந்து இல்லை அந்த வாழ்க்கைக்கும் அவனுக்கு வந்து வேதனை தானே, அந்த மாதிரி இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம வந்து இப்போ மெயினாக என்னென்னா பொம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்க வந்து நம்ம யார்ட்டையுமே வந்து பிள்ளைங்களை நம்பி யார்ட்டையுமே கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. நமக்கு வந்து
நம்ம தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது எனக்கு பயமாக இருக்குது நினச்சாலே.
இல்லை பயத்துக்கு ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம பிள்ளைங்களை வந்து நம்ம கண்ணோட்டத்திலே இருந்துகிட்டே இருக்கணும்.
ரொம்ப கண்ணம் கருத்தமாக யாரை நம்பியுமே அதுக்காக எல்லாரும் கெட்டவின்னு சொல்ல வரல, நம்ம கரெக்டாக இருந்துட்டு போயிட வேண்டியதான்.
ஆமாம்மா, அவ்வளோதான். அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து ஒரு மனுஷனை வந்து அப்போ அதாவது அந்த தப்பு பண்ண வந்து எந்த இதில் பண்ணானோ, அதாவது ஈஸியாக ஒரு போதைன்னு கூட சொல்லிட்டு போயிடுவான். அது கூட தப்பு தான். ஏன் போதையாக இருந்தால் உனக்கு வீடுக்கு போக தெரியாதா, இல்லை அங்கே போக தெரியாதா, இல்லை அம்மா அக்கா தங்கச்சி தெரியாதா உனக்கு? இல்லை அப்படி தானே. அதனால் இப்போ நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதாவது நமக்கு வந்து எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலுமே அந்த வேலையை நம்ம விட்டுட்டு நம்ம அந்த பிள்ளைங்களை நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. ரெண்டாவது எவ்வளோ பெரிய வேலைனா அதனால் வந்து பெரிய இழப்பே நமக்கு வந்தாலும் பரவாயில்ல, இதை விட பெரிய இழப்பு நமக்கு வேறு எதுவும் பெருசாக வரப்போகிறது இல்லை.
ஆமாம், சில பேர் வந்து அர்ஜென்ட்டாக வெளியூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூட குழந்தைய விட்டு போவோம்.
பிள்ளைங்களை நம்ம
அந்த வேலையே நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, பிள்ளைய கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா வீட்டில் இருந்துருங்க.
வேண்டாம். ஆமாம் கண்டிப்பாக. இல்லை அது அது தேவையே இல்லை. அதனால தான் சொல்கிறேன்ல, பண இழப்பாக இருந்தாலும் சரி, மனு மனு
ஏன்னா இப்போலாம் அந்த நியூஸ்லலாம் பார்க்கும்போது ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், பக்கத்து வீடு அந்த மாதிரியே நடக்குது பார்த்தியா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் நிறையா நடக்குது. அதாவது க்ளோஸ் ரிலேட்டிவும்.
வீட்டுக்குள்ளே இருக்கிறவி அந்த மாதிரிலாம் நடக்குது, பயமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இப்போ இதில் கூட சம்மந்தப்பட்டது வந்து சொந்த பெரியம்மா பையன்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கும் போது இதெல்லாம் பெரிய சின்ன பிள்ளை. அந்த பிள்ளை வந்து அப்போ அந்த டைமில் எவ்வளோ வேதனை, எவ்வளோ வலிகளை வந்து அனுபவிச்சிருக்கோம் பார்த்தியா?
ம்.
எவ்வளோ பெரிய கஷ்டம். சரி, அது
இதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் மேலே கோவம் வருது.
நம்ம கடவுளே இல்லை, அதுக்கு தானே கடவுளே இல்லைங்க. அப்போ அதாவது அந்த குழந்தைய எதுக்கு இப்போ எனக்கு இப்போ தான் வெறி வருது.
ம்.
இல்லை அந்த குழந்தைய எதுக்கு படைக்கணும், எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்?
ம்.
அப்போ தண்டனை வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி இருக்கவன் நல்லா தானே இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறவன் வந்து எவனும் சாவலையே, நல்லா தான் இருக்கான். அப்போ அந்த தண்டனை வந்து கடவுளாக கொடுக்கணும்ல, கடவுள்னு ஒருத்தன் இருந்தா அது இல்லையே.
ம்.
சொல்லு.
இது வந்து பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு.
ஆமாம்
பாண்டிச்சேரி சிஎம் வந்து 20 lakhs announce பண்ணியிருக்காரு. அது காசு இருந்து என்ன பிரயோஜனம் இனிமே?
ஆமாம், காசு வந்து அதை ஃபஸ்ட்டு ஏதோ கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. திருப்பி அது கொளார்பட்டியிலே கொடுத்துட்ட மாதிரி சொன்னாங்கன்னாங்க. அது சும்மா மீடியா கிளப்பி விட்றாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
சரி, மொத்தத்துலேயே அந்த பணம் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. பிள்ளையோட உயிர் போச்சு. தண்டனை கொடுத்தாதான் அதுக்கு வந்து
அதுக்கு பார்க்கறதுக்கு மேலே அந்த தப்பு பண்ணவங்களுக்கு ஒரு டைம் பனிஷ்மெண்ட் கொடுத்தா இது நடக்கவே நடக்காது.
இல்லை நடக்காதுன்னு நடக்கும் சார். அதான் திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
இல்லை, ரொம்ப ஹெவி பனிஷ்மெண்ட் கொடுத்தா.
ஹெவி பனிஷ்மெண்ட் அதான். அதாவது நம்ம கல்ஃப் கண்ட்ரிலாம் திருடுனா கையை வெட்டுவாங்க.
ம்.
எந்தெந்த தப்பு பண்ணுறாங்களோ அந்தந்த இடம் அவுட்டு.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக.
அதான் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தாதான் இது பண்ணும்.
அதான் சொல்கிறேன், உயிரும் போகக்கூடாது, அவன் வந்து சாவே கூடாது, வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்கணும். அந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும். கொடுக்க மாட்டாங்களா? ஏன் கொடுக்கலன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையா?
அதான் தெரியல.
அது தெரியல. நீ சிஎம் வேணா கொடுத்துருவியா?
அது அந்த டைமே.
அப்படியா போட்டு தாக்கிறியா? அப்போ உனக்கு சிஎம் ஆகணும்னு ஆசை வேற இருக்கோ?
இது வந்து சிஎம் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளோட எல்லா சட்டம் தான், நம்மளோட சட்டம்.
இப்போ நம்ம சட்டம் ஒன்று, இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம வந்து
அது எல்லாரும் முயற்சி பண்ணி இது பண்ணா மாத்தலாம்.
அதாவது நம்ம மக்கள் கூட பண்ணலாமே. இப்போ அதே இடத்துல வந்து அவனை கொன்னுட்டு நம்ம வாழ்க்கையை இழந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போகலாமே. இல்லை நம்ம அது சம்மந்தப்பட்டவங்களா இருக்கட்டும், நம்ம சர்க்கிளாக இருக்கட்டும், அந்த இடத்து
கொன்னுட்டு தான் ஈஸியாக வெளியே வந்துடலாமா? அதே மாதிரி யாராவது போட்டு போட்டு வெளியே வந்துட வேண்டியதுதானே என்ன?
அம்மா அவ்வளோ. இப்போ அவனே ஈஸியாக வெளியே வரான். இப்போ அவங்க வந்து அவங்களோட அம்மா அன்னைக்கு அழுமா சொல்கிறாங்க, சுட்டுருங்க அவனை ஜெயிலில் போட்டு அவன் பெயிலில் வந்துடுவான்.
ம்.
அங்கே உண்மை தானே அது?
உண்மைதான்.
ஆமாம். அதே மாதிரி வந்து சுடுறதுக்கும் இப்போ நம்ம சுற்றி இருக்க நம்ம கூட சுடலாம். கவர்மெண்ட் தான் சுட்டு கொல்லணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கூட சுட்டுட்டு வந்தாலும் போக வேண்டியதான். சுட்டா சப்போர்ட்டுக்கு 4 பேர் அதான் பேச்சுக்கு தான் எல்லாருமே பேசுகிறாங்களே தவிர ஒன்றுமே செயல்பாடு இல்லை. பத்தியா சுற்றி வந்து அதை வந்து கமெண்ட்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாம் நம்மளை வந்து சொல்லுவாங்க, இல்லை சொல்லுவோம்
இப்போ நம்மளே பேசதான் செய்யும். நம்மளே நம்ம ஆதங்கத்தை தான் சொல்ல முடியுது. நம்மளால ஒன்றும் செய்ய முடியல.
செய்ய முடியலன்னா சத்தியமாக இப்போ நம்ம அந்த பிளேஸ்லையோ அவன் வந்து நம்ம கண்ணு முன்னாடி இப்போ நம்ம கண்ணு முன்னாடி வந்தாலுமே நமக்கு வந்து கொல்லணும்னு தான் தோணும்.
ம். ம்.
கட்டாயம் கொல்லுவோம். கொன்னுட்டு நம்ம அதனால வந்து நம்ம இப்போ அவன் மேலே வந்து நம்ம ஒரு உயிரை கொல்றோன்ற ஒரு பாவமோ அதெல்லாம் எதுவுமே தோணாது.
அவனும் உயிர் உயிர் கூட இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பா கூட பாசமாக இருக்கு. அந்த சிம்பா அதெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. கொடூரமான மிருகம் தான் அதெல்லாம்.
இல்லை அவனை வந்து கொடூரமாக கொன்னாலும் சந்தோஷமா சிரிச்சுட்டே கொல்லலாங்கண்ணா. சிரிச்சுட்டே சந்தோஷமா கொல்லலாமே அந்த மாதிரி ஜென்மங்களை.
ஆ.
ஆமாம், வெட்டி வெட்டி கூறு போடலாமே. கூறு போட்டு நம்ம சிம்பா கூட திங்க மாட்டானே. சிம்பா நல்ல கறி தான் திம்மா. அதுவும்
இதே மாதிரி இது புதுசு இல்லை. இதே மாதிரி எவ்வளோ நடக்கு, எவ்வளோ மீடியாலாம் வந்திருக்கு, எல்லாம் வேஸ்ட்டு தான்.
நடக்குது. எவ்வளோ கண்ணுக்கு தெரியாமல் இன்னும் எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. எத்தனையோ பேர் வந்து இதெல்லாம் அசிங்கம்னு சொல்லி மறைக்கிறதும் நிறையா மறைச்சு இப்போ தான் கொஞ்சம் மீடியாலாம் வரப்போய் கொஞ்சம் வெளியே தெரியுதே தவிர முன்னாடிலாம் எவ்வளவோ தெரியாமே போயிருக்கும்ல.
அதுவும் எத்தனை நாளைக்கு தெரியும்? மிஞ்சி போனால் ஒரு மாதம் தெரியுமா? அப்புறம்
இல்லை சுற்று வட்டாரத்துக்கு மட்டும் தெரியும். இப்போ வந்து எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருதுல்ல. இப்போ நம்ம உலக அளவில் எல்லாருக்குமே இது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்றதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அவ்வளோ சேர்த்ததுக்கப்புறமே அந்த ஒரு பயம் இல்லை. அப்போ வந்து தண்டனை இல்லை பெருசாக.
ம்.
அந்த மிக்சிமா ஒருத்தன் கிடக்கால மிக்சியா, அவன் பேர் என்ன ஜிம் கிம்மா
ஆமா.
வடகொரியா.
ஆ.
அவன் நேரே ஒருத்தனை கையை பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டே இருக்கான். ஒரு பள்ளத்துக்குள்ள தள்ளி போட்டு கொண்டுட்டு வந்துட்டே இருக்கான்.
ஆ.
அதெல்லாம்
அந்த மாதிரிலாம் கொடுமை நடந்துச்சுன்னா அவ்வளோதான் இங்க.
அம்மா இப்போ அவன் ஃபோட்டோ வந்து ஒரு ஒரு வீட்லேயும் இருக்கணும் அப்படிதானே?
ஆமா, அங்க ரொம்ப கொடுமை. ஹேர் கட் கூட அவர் சொல்ற ஹேர் கட் தான் பண்ணணும்.
அந்த மண்டைய மாதிரியே பண்ண.
சேனல் கூட அவர் சேனல் மட்டும் தான் வரணும். அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
ஆமாம், இல்லை அந்த அளவுக்கு கொடுமை இல்லை நமக்கு இங்கே. இல்லை சில இடங்கள்ல அது வந்து
நம்ம இந்தியா வந்து சுதந்திரமான நாடு தான். ஆனா இதுல சட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டைகள் இருக்கு.
ஓட்டைகள். சரி, அந்த ஓட்டைகளை வந்து கிளியர் பண்ணால் அது வந்து கிளியர் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு ஒன்றுமே தெரியல. பற்றி யார் வந்தாலுமே திருந்தலையே. அதாவது நம்ம ஒரு ஒரு கட்சி இருக்கும்போது ஒரு ஒரு கட்சியை குறை மட்டும் சொல்கிறாங்க அடுத்த கட்சி நீங்கள் பண்ணிருக்கலாம் பண்ணிருக்கலாம். ஆனால் எவன் வந்தாலுமே திருந்தலையே.
ம்.
எவன் இருந்தாலுமே இதான் கதை தான், இந்த கதை தான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ இந்த நீட்டுக்கு ரொம்ப சின்சியரா நம்ம இதுல பண்ற மாதிரி இதுக்கு ஒரு இது சின்சியரா பண்ணா முடியும்.
ஆமாம்,
ரெண்டு மூணு ஸ்டேட்டு எல்லாம் சேர்ந்து பண்ணா முடியும். இது டெல்லியிலேயே நடந்திருக்கு, அப்பயே கண்டுக்கல.
இப்போ பாண்டிச்சேரி இருக்கு.
இங்க தமிழ்நாடு இல்லைனாலுமே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டுக்கல.
ஜிஏ கண்டுக்கல, ஜிஏ கண்டுக்கல. அப்புறம் இப்போ மற்ற ஈக்கல்லாம் எங்கே கண்டுக்க போகுதுன்னு.
ஆ.
சரி ரைட்டு, யாரும் எப்படியும் இருந்துட்டு அதான் சொல்கிறேன்ல, யார் வந்தாலுமே யாரையும் திருத்த முடியாது. அவ்வளோதான், நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம அனுபவிக்கிறவங்க அனுபவிச்சுட்டு இருக்கணும். அதனால் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பாதுகாத்துக்கணும்.
நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். அடுத்த வேலை குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஆமாம், ஓட்டு வந்து ஓட்டு எனக்கு பேசாமல் நோட்டாக்கு போட்டுருவோமா இந்த வருஷம் நம்ம? இல்லையா?
நம்ம ஒருத்தர் மட்டும் போட்டு என்ன பண்ண?
அப்படியா?
அதுக்கும் எல்லாரும் சேரணும்.
அதுக்கு சேராத. இல்லை ஏன்?
இல்லை சார், எல்லாரும் நோட்டை வாங்கிட்டு நோட்டாக்கு போட மாட்டாங்க.
ஆ இல்லை இல்லை, ஒரு ஒருத்தர் பேச்சை கேட்டு தான்.
அந்த அதான்
இப்போ நம்ம ஃபேமிலியிலே வீட்டில் இருக்காங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன்னா நம்ம ஃபேமிலியில் இல்லை இப்போ
இப்போ நம்ம சொல்றோம்ல, நம்ம மட்டும் போட்டு என்ன பண்ண போறோம்? அப்படி எப்படி எல்லாரும் யோசிச்சு தான் இது பண்றாங்க.
இல்லை அது ஒன்று. இப்போ எல்லாருமே வந்து அவங்களோட ஆசைப்படி யாருமே ஓட்டு போடல. இப்போ நான் இருக்கேன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே இப்போ எனக்கு இவரை எனக்கு பிடிச்சிருக்கு இவர் போட்டுருங்கன்னா எல்லாருமே போட்டுருவோம். புரியுதா? அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி போட்டாங்கன்னா எல்லாம் நோட்டாக்கு போயிடும் பாதி. அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து எந்த அரசியல் கட்சியும் கிடையாது, யாரும் கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் ஊரில் யாருன்னா
நான் இந்த டைம் புதுசா ஒருத்தருக்கு யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ம்.
புதுசாக எவன் வந்தாலும் திருந்த போகிறதில்ல. இல்லை யார் வந்தாலுமே திருந்த போகிறதில்ல.
ஆமா, அதான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு டைம் ஒரே ஆளை எல்லா டைம் பண்றதுக்கு ஒவ்வொரு டைம் பண்ணி பண்ணி
எல்லாருமே வந்ததுக்கப்புறம் அவங்களோட நம்ம அப்படி யோசிக்கிறோம், நம்ம யோசிக்கிறோம், நடைமுறைக்கு ஒத்து வராது.
அது நடைமுறைக்கு இது இல்லை.
நான் அதான் எல்லா யார் வந்தாலுமே இதுதான் அந்த பணத்தை அந்த பதவி ஆசை பணத்தாசை வந்து இல்லாத
இப்போ நம்ம ஒரு ஷர்ட் ஒரு ட்ரெஸ்ஸு ட்ரை ஒரே ட்ரெஸ்ஸை போடுறது இல்லைல்ல, இது பிடிக்கலன்னா மாற்றி மாற்றி எல்லாத்தையும் சூஸ் பண்ணி தானே போடுறோம். அதே மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சி தூக்கி தூக்கி இப்போ வீசிட்டு போக வேண்டியதானே என்ன?
தூக்கி தூக்கி வீசிட்டு போக வேண்டியது தானே.
ஆ, எடுத்துட்டு
சரி, இருந்தாலும் எத்தனை சட்டையை தூக்கி வீசினாலுமே காமராஜர் சட்டை மாதிரி வருமா?
வர மாட்டேங்க.
வராதுல்ல. ம். அது வந்துச்சுன்னா நம்ம ஏற்றுக்கலாம். அதே மாதிரி காமராஜர் வாழும்போதும் சரி, சாகும்போதும் சரி, பதவியில் இருக்கும்போதும் சரி, இல்லாத போதும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, பின்னாடியும் சரி, இல்லை வாழ்ந்த வாழ்க்கை ஃபஸ்ட்டு வந்து அந்த பொறுப்பு முதலமைச்சர் பொறுப்புக்கு முன்னாடியே காமராஜர்ன்ற ஒரு
அந்த அந்த முதலமைச்சர் சட்டையை தூக்கி போட்டவே தானே.
அம்மா சொல்லு எல்லாவனும் அப்படிதான் அங்கே இல்லைண்ணே.
ஆ,
அது நீ கூட இருந்து பாத்தியா தூக்கி போட்டானு ஒன்று.
அவரை எல்லாருமே தூக்கி போட்டதால தோத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதுதான் சொல்கிறேன். அதுதான் வந்து இவனுக்கு புத்தி.
இந்த காலகட்டம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால நல்லதும் நினைக்கக்கூடாது, நல்லவராகவும் இருக்கக்கூடாது.
நல்லவர்களை வந்து
நம்ம வேலையை பார்த்துட்டு நம்மள நம்ம பாதுகாத்துட்டு இருக்க வேண்டியதான்.
நம்ம வேலையை, அதான் நமக்கு நம்ம தான் பாதுகாப்பு.
இப்போ கேர்ள்ஸ் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா அவங்களுக்கு இந்த கராத்தே அந்த மாதிரி ஐட்டம் நம்ம பாதுகாத்துட்டு செவிட்டில் இழுக்கிற மாதிரி தைரியமாக வளர்த்து விட்டுறணும்.
அவ்வளோதான். ஆமாம், ரவுடியாக வளர்க்கணும். இப்போ நம்ம வசுக்குட்டிலாம் வந்து பெரிய சன்குட்டி ஆல்ரெடி ரவுடி, வசுக்குட்டியும் ரவுடியாக தான் வளர்க்கணும். பற்றி தைரியமாக எங்கேனாலும் போல்டாக போகணும், எங்கேனாலும் தைரியமாக இருக்கணும். அதாவது நம்ம பின்னாடியே பாதுகாக்கணும்னா அவங்கள கண்காணிக்கிறது வந்து சந்தேகத்தோட கண்காணிக்கக்கூடாது. அவங்கள வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் மெயினாக கேர்ஃபுல்லாக நம்ம வந்து அவங்கள பிள்ளைங்களை பார்த்துக்கணும். சரி, ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. பாய்.